Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறம் இனிமேல் வந்துட்டு இந்த வீட்டிலேருந்து
முத நாள்னு சொல்லு, தூங்கி எழுந்திரிச்சு முத நாள்.
ஆமாம், நேற்று வந்தோம். என்னைக்கு வந்தோம் அப்படின்னா புதன்கிழமை வந்து 11ஆம் தேதி தான் நாங்கள் வந்துட்டு வந்தோம்.
11.
வந்தோடனே வந்துட்டு அம்மாவுக்கு மீன் குழம்பு எல்லாம் செஞ்சு
அங்கிட்டு 8ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் 8 மாதம் 9வது மாசத்துல வந்தாச்சு.
ஆமாம், 9வது மாதம் நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் முதல் நாள் காலையில். எப்போவும் நாங்கள் ரெண்டு பேரும் இருந்துட்டு அவங்கவுங்க வேலை செய்வோம். இப்போ சாரை வச்சுட்டு எங்களை என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். மணி இப்போ வந்து 7 மணி. ஆனால் சார் எந்திரிச்சது 6:15க்கெலாம் எழுந்திரிச்சிட்டான். அங்கே மணி அடித்த மாதிரியே இங்கேயும் எழுந்திரிச்சிட்டு சினிங்கிட்டே. ஏன்னா அங்கெல்லாம் வந்துட்டு கதிர் காலைல வந்துடுவான், பிரியங்கா அம்மா எல்லாம் தூக்கிடுவாங்களாம். இங்கே யாருமே இல்லையா, அதனால வந்துட்டு அவனாவே படுத்துக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கான். அப்புறம் சரண் வாங்கி கொடுத்த வண்டியை வந்து இழுத்துக்கிட்டே கிடந்தான். அப்புறம் பிரியங்கா காலையில் வீடியோ கால் பண்ணி காமிச்சாச்சு. இப்போ உங்க அப்பா கூட விளையாண்டுட்டு இருக்கான் பாருங்க. சகன்
ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். காலை வணக்கம் சொல்லு சாமி. காலை வணக்கம் எல்லாத்துக்கும். காலை வணக்கம் சொல்லுங்க. எப்படி சொல்லு? வணக்கம் சொல்லு.
கரெக்டாக சொல்லுவான். முன்னாலாம் வந்துட்டு காலை வணக்கம் சொன்னோம்னா கை ரெண்டையும் வச்சுட்டு செய்வான்.
காலை வணக்கம்
இப்போ கொஞ்ச நாள் நாங்கள் சொல்லாமல் விட்டுட்டோமா, அதனால சார் செய்ய மாட்டுறாரு.
தங்கப்பிள்ள. காலை வணக்கம்.
மாமா நீங்கள் சொல்லு மாமா. ஐ
காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நீ சொல்லு. காலை வணக்கம் சொல்லு சாமி. காலை வணக்கம். காலை வணக்கம்.
இப்போ இதுக்கப்புறம் வந்துட்டு எங்களோட வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
மார்னிங் ரொட்டீன் பார்க்க போகிறோம். H
இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டது எல்லாத்தையும் அம்மா போகும்போது அப்படியே விளக்கிட்டாங்க.
H for hen.
விளக்கி வந்துட்டு இந்த கூடையில் எடுத்து வச்சுருக்காங்க. இனிமே தான் வந்துட்டு எடுத்து வைக்கணும் night.
I I for
அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்ட தட்டை இன்னும் வந்துட்டு தண்ணி வரல.
I for ice cream.
தண்ணி வந்தோன்னே தான் ஆனால் இதில் தண்ணி இருக்குது. அப்புறம் திரும்பியும் அங்கே வீட்டில் Washing machine repair ஆயிடுச்சு.
J J for jug.
அதனால் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன் துணி துவைக்கிறதுக்காக.
Jug. J for jug.
Next நம்மளோட வேலைகளை வந்து start பண்ண ஆரம்பித்தாச்சு.
K K for king.
காலைல எழுந்தோடனே டீ அங்கெல்லாம் வந்துட்டு பிரியங்கா போட்டு கொடுத்துருவா.
L L for lion.
இப்போ நம்ம போட வேண்டியதான் டீ.
Lion.
காலையில் வந்துட்டு எப்போவுமே விசாகனுக்கு வந்து மாமா வந்து சொல்லி கொடுப்பாங்க.
L M M இல்லை சொல்லு தம்பி. இங்க பாரு, அப்பா பாரு.
ஆனால் நல்லா வந்து கேட்பான்.
M M for monkey.
ஏபிசிடி சொல்லி தருவாங்க, ஆனா வனா, அப்புறம் 1 2 சொல்லி கொடுப்பாங்க.
இங்க இங்க பாரு சாமி.
எல்லாமே வந்துட்டு தமிழில் தான் வந்துட்டு சொல்லி கொடுப்பாரு.
N N for nose. O O for office. P
போர்வையில் விரித்து போட்டால் அவன் அதில் படுக்கிறதில்ல, அப்புறம் பாயிலையும் படுக்கிறதில்ல.
P
அப்படியே உருண்டு உருண்டு வந்துடுறதுனால Sir இந்த உடனே இப்போ வந்து எல்லாத்தையும் அடிக்க கற்றுக்கிட்டான்.
P for peacock. Q Q for queen. Q R R.
Sagan சரி டிஸ்டர்ப் பண்ணல, நீ பாரு. இப்போ அப்படியே போக ஸ்டார்ட் பண்ணலாம்.
இங்க தங்கப்பிள்ள சொல்லுங்க. R for O.
இதோ.
S. S for sand.
ஏமே. எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு.
Q for U. U for umbrella.
கொஞ்சம் தான் வந்து இருக்கும். இது வந்து என்னோட பீரோவில் எடுத்துக்கிறது. இது நான் ஏற்கனவே இந்த வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் வேஸ்ட்டான கிளாத்தெல்லாம் வச்சுருக்கேன்.
V for van.
ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது துடைக்கிறதுக்கு ஏதாவது வேணும்னா அதுக்காக வச்சுருக்கேன்.
W for water.
இப்போ இதெல்லாம் தைக்கிற துணி. இதுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு தெரில, பார்க்கணும்.
X for X-man.
மற்றபடி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சாச்சு.
Y for yellow.
இது எல்லாத்தையுமே ரஞ்சித் அம்மா வந்து திரும்பி வந்து அடுக்கி வச்சுருக்காரு இந்த மாதிரி.
Z for zebra. Zebra.
இது வந்து தம்பியோட துணிங்க தான் இருக்குது. இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக உள்ள துணி எல்லாத்தையும் போட்டு செட் பண்ணி இப்போதைக்கு அடுக்கி வச்சுருக்கோம். ஃபுல்லாக எல்லாத்தையும் அடுக்கிற வேலையை அடுக்கியாச்சு.
ஏன் பிள்ளை சூப்பர் சிங்கர் போறாரு, பாடு சாமி.
எப்போ போப்பா இவரோடது அவன் ஆண்டே இருக்கான். சூப்பர் சிங்கர் போகிறாரு, சூப்பர் சிங்கர் போகிறாருன்ட்டே இருக்கார். என்னன்னு தெரில. வந்தோம் அந்த வளகாப்புக்கு வந்துட்டு இந்த மிக்சியை வந்துட்டு நம்மளோட என்னோட வளகாப்புக்கு வந்துட்டு கொடுத்துருந்தாங்க மிக்சியை.
பாடு சாமி, பாடு சாமி. ஆ பாடு பாடு சாமி.
அப்போ அதனால் அவங்க என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல. நல்லா அரைச்சிக்கிட்டு இருந்த மிக்சி நேற்று வந்து தம்பிக்காக போட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைக்கிறேன்.
தெரியல.
என்னமோ தெரில, தனியாக அரைக்கும் போது ஓடுது, ஆனால் அதுக்கப்புறம் அரைக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரில.
பாடு சாமி.
இது வந்துட்டு உடஞ்சிருச்சு. ஏதோ அவங்க கீழே கீழே போட்டிருப்பாங்க போல், என்னன்னு தெரில. இதெல்லாம் கொஞ்சம் செட் பண்ணணும். இது வந்து நேற்று எண்ணெயை வச்சுட்டு அப்படியே வச்சுட்டாங்க, கீழே ஊற்றணும். இந்தா எல்லாம் செட் பண்ணியாச்சு. சிங் சிங் முதல்ல இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிச்சாச்சு. இந்த சைடு வந்து கொஞ்சம் பொருள் இருக்குது. இதெல்லாம் வந்து எங்கே எடுத்து வைக்கணும் என்னான்ட்டு பார்க்கணும். ஏன்னா எல்லாமே செட் ஆயிடுச்சு. இது வந்துட்டு சரண் வேலை செய்கிற இடத்துல கொடுத்துருந்தாங்க அவனுக்காக. இப்போ வந்துட்டு எல்லாம் ஏமா இது வந்துட்டு குட்டி மீன் கருவாடு, சாரி கருவாடுன்ற குட்டி மீன். அது சாப்பிட்டுட்டு நாங்கள் வச்சுருக்கோம் போதும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்னும் வந்து ஜிலேபி மீன். அப்பா அப்புறமேட்டுக்கு இது வந்து இதுவும் ஜிலேபி மீன். குழம்பு மீதி இருந்ததை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. நைட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ரசம் நைட்டு வந்து சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் மீதி இருந்ததை வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்துட்டு செட் பண்ணணும் இதெல்லாம். இப்போ நான் வந்துட்டு டீ போட போகிறேன். எப்போவும் நாங்கள் பசும்பால் தான் வாங்கியிருப்போம். இந்த தடவை வந்துட்டு பசும்பால் கிடைக்காதனால இப்போதைக்கு வந்துட்டு பாக்கெட் பாலில் தான் போட போகிறோம். நாளைலேருந்து எப்படியும் பசும்பால் வாங்கிடுவோம்னு நினைக்கிறேன். சார் சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு.
எல்லாரும் காலையில் விசாகனுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரும் வீடியோ கால் பேசுனாங்க. எல்லாத்துக்கிட்டே வந்து வீடியோ கால் பேசுனா இவ்வளோ நேரம் ராகம் பாடிக்கிட்டு இருந்தான்.
தம்பி பாடு.
அப்பாவோட முடியை பிடிச்சிக்கிட்டு. அதான் மாமா சொல்லிட்டே இருக்காரு, உன்னை சூப்பர் சிங்கர் சேர்த்து விட்றேன்டா, சூப்பர் சிங்கர் சேர்த்து விட்றேன்டான்னு சொல்லி வம்பிழுத்துக்கிட்டே இருக்காரு.
அனுப்பிவிடுறேன்.
ஆனால் இவனுக்கும் வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்றது வந்துட்டு தெரிஞ்சிருது. இருங்க வரேன். ம் சரி உட்கார். ஏமே ம் உட்கார். இங்கே பார், இங்கே பாரு, என்ன இங்கே பாரு சாமி. அச்சச்சோ. எப்போவுமே காலையில் 6 மணிக்கெலாம் கரெக்டாக வந்துடுவான் கதிரு விசாகனை பார்க்க. இன்னைக்கு வந்துட்டு நேராக இங்கே கிளம்பி வந்துட்டார். அவன் வந்தோடனே கதிர்கிட்ட போயிடுவான். ஏன்னா கதிருன்னு சொன்னாவே விசாகனுக்கு வந்து கதிரே கதிரே. ஏன்னா கதிர் வந்து காலையிலே தூக்கிட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருப்பான். இப்போ இனிமே வந்து டெய்லி இனிமேல் இங்கே வர வேண்டியதுதான். வந்துட்டான். மணி என்னாச்சு? 8 மணி ஆக போகுது. காலையில் வந்துட்டு கடையில் மாவு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா பிரியங்கா இப்போ தான் மாவு ஊற போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஏன் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சத்து மாவு வந்துட்டு மாதம் மாதம் கொடுத்துருவாங்க. இதில் வந்து நான் வந்து ஏற்கனவே கொழுக்கட்டை அப்புறம் பால் கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு வந்துட்டு நான் வந்து சாப்பிட்ருக்கேன். சரி அதனால இதில் வந்து இன்றைக்கி வந்து தோசை ஊற்றி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். வந்தால் தோசை ஊற்றுவேன், இல்லையா ஆப்ப சட்டிலேயோ பணியார சட்டிலேயோ போட்டு சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். இதில் வந்துட்டு ஒரு கப்பு வந்துட்டு இந்த மாவு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 1/4 கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதுதான் இன்றைக்கி வந்து சத்து மாவு தோசை. காலையில் வந்துட்டு தோசை ஊற்றினேன். இந்த மாவில் வந்து அடியில் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி வந்துச்சு. ஆனால் தோசை வந்து சூப்பராக இருந்துச்சு. மாமா வந்து நின்றுக்கிட்டே வந்துட்டு ஒரு 3 தோசை தான் ஊற்றுனேன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து இனிப்பாக இருக்கனால எங்களுக்கு வந்துட்டு செட் ஆகலை. சரி தோசைக்கல்ல தான் அப்படி வருதேன்னு சொல்லிட்டு பேன் கேக் மாதிரி ஊற்றி பார்க்கலான்னு பார்த்தா அதுவுமே வந்துட்டு பிடிச்சிக்கிச்சு. சரி பணியார சட்டியில் ஊற்றலான்னு பார்த்தா இப்படி இருந்துச்சு. நான் என்ன பிரச்சனை, ஒரு வேளை நான் வந்து அரிசி மாவு எது நான் கம்மி பண்ணி போட்டேனா என்னான்றது எனக்கு தெரியல. அதனால சரி ஓகே டிஃபன் காலைல சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக ஒலை வச்சு சாப்பாடு அரிசி போட்டுட்டேன். இது வந்துட்டு நம்ம குட்டிங்களுக்காக வழக்கம் போல். ஆனால் டோனி சார் மட்டும் இன்னும் வரவே இல்லை இங்கே. இது வந்துட்டு இங்கே உள்ள எப்பவும் உள்ள நம்ம ராக்கியோட அம்மா.
அந்த இது அந்த பக்கத்து வீட்டில் இருக்க நாய் இங்கேயே நம்ம வீட்டிலே ஆள் இல்லாதனால இங்கேயே இருந்துக்குச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஜில்லு வந்துட்டு அங்கேருந்து இங்கேயே வந்துட்டாரு. இந்த ராக்கி அங்கே படுத்திருக்கு. இதில் விசாகன் வந்து கொஞ்சம் தூங்காமல் உலாவிக்கிட்டே கிடந்தான். சரி இவன் தூங்குவான் தூங்குவான்னு காலை சாப்பாடை கொடுத்தேன், தூங்காமல் இங்கே வந்து விளையாண்டுக்கிட்டே இருந்தான். அப்பாவும் தானும் வந்து நான் சுட்ட அந்த ஏடு ஏடு தோசையை வந்து ரெண்டு பேரும் பிரித்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு இவர் இப்படியே கொஞ்ச நேரம் வச்சு நடந்துக்கிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டான் சார். இப்போ அவரை தொட்டியில் போட்டு தூங்க வச்சு நம்ம நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். அம்மா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய். விசாகன் இருந்தால் சொல்லியிருக்கலாம், அம்மா நீ நல்லா கருப்பாக தெரியுற.
மட்டும் அரவிந்த் காலையில.
நாளையிலன்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் நாள்னால ஒன்றுமே ஓடல. அது இல்லாமல் என்னென்னா எங்களுக்கு வந்து தண்ணி வரல வேறு. நாளைலேருந்து எங்களோட வேலையை அதிகமாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பாய்.